Pebbles Tamil. உங்களுக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ள ஆசையாக இருக்குங்களா? எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும். அதில் நம்ம சின்ன சின்ன வாக்கியங்களா தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கட்டாயம் நம்மனாலையும் பேச முடியும் ஆங்கிலம். இது உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like it? ஆமாம், இது எனக்கு பிடிச்சிருக்கு. Yes, I like it. இல்லை, இது எனக்கு பிடிக்கல. No, I don't like it. அவளுக்கு இது பிடிச்சிருக்கா? Does she like it? உன்னால் இதை செய்ய முடியுமா? Can you do this? செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாலே கேன். ஆமாம், என்னால் இதை செய்ய முடியும். Yes, I can do this. இல்லை, என்னால் இதை செய்ய முடியாது. No, I can't do this. உனக்கு எப்படி தெரியும்? How do you know? நீ எப்போ வருவ? When will you come? நான் திங்கட்கிழமை வருவேன். I will come on Monday. வேலையெல்லாம் எப்படி இருக்கு? How about your work? நல்லா போயிட்டு இருக்கு. It's going well. இன்னைக்கு என்ன கிழமை? What day is today? நான் வீட்டுக்கு வந்துட்டேன். I reached home. என்ன நடக்கிறது? What's happening? இதை சாப்பிடாதே. Don't eat this. என் கூட பேசாதே. Don't talk to me. என் கூட பேசு. Talk to me. மன்னிப்பு கேள். Say sorry. நான் போகலாமா? May I go? நான் இப்படித்தான். This is how I am. இது போதும். This is enough. இது போதுமா? Is this enough? இது போதாது. This is not enough. இது போதுமானதை விட அதிகம். This is more than enough. சீக்கிரம் திரும்பி வா. Come back soon. அதனால் என்ன? So what? எனக்கு ஞாபகப்படுத்து. Remind me. நான் சொல்வதை செய். Do what I say. இதற்கு என்ன அர்த்தம்? What does it mean? என்ன இது? What is this? நீ தயாரா? Are you ready?
அவன் தயாரா? Is he ready? அவள் தயாரா? Is she ready? என்னால் வர முடியும். I can come. என்னால் வர முடியாது. I cannot come. எனக்கு தெரியாது. I don't know. எனக்கு தெரியும். I know. ஒரு நிமிடம் காத்திருங்கள். Wait a minute. நான் என்ன செய்வது? What will I do? Pebbles Tamil.